வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவுடன் இணைந்து பணியாற்ற தயார், வரி விதிப்பின் பின்னர் அனுர அரசு வெளியிட்ட அறிவிப்பு. வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சென்ற யுவதிக்கு நேர்ந்த கொடூரம். நடுக்கடலில் அதிரடி காட்டிய கடற்படையினர், சிக்கிய பல ஆபத்தான பொருட்கள். இலங்கை மக்களால் நெகிழ்ச்சியில் மோடி தமிழில் வெளியிட்ட பதிவு. ட்ரம்பின் அதிரடி வரி விதிப்பு, ஆட்டம் காணவுள்ள இலங்கையின் முக்கிய தொழில்துறை. இந்தியாவை பகைத்தால் உக்ரைனை விட மோசமான நிலைமை இலங்கைக்கு ஏற்படும், எச்சரித்த ராஜித. யாழில் இடம்பெற்ற சுற்றி வளைப்பில் மூவர் கைது. தென்னிலங்கையில் திடீரென ஒன்று கூடும் முன்னாள் ஜனாதிபதி, அரசியல் மட்டத்தில் பரபரப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். வர்த்தக ஏற்றத்தாழ்வுகளை நிவர்த்தி செய்வதற்கும் இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் அமெரிக்காவுடன் இணைந்து பணியாற்ற இலங்கை அரசு தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளது. நிதி அமைச்சகம் வெளியிட்ட ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கையில் இலங்கை ஏற்றுமதிகள் மீது நாற்பத்தி நான்கு வீத அமெரிக்க வரி விதிக்கப்படுவது குறித்த கவலைகளை எடுத்துரைத்தது. இது ஆண்டுதோறும் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். இலங்கை தற்போது சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் பொருளாதார மீட்சியை நோக்கி பயணித்து வருகிறது. இதற்கு அமெரிக்கா வழங்கிய ஆதரவை நாங்கள் மிகவும் பாராட்டுகிறோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த நாற்பத்தி நான்கு வீத பரஸ்பர வரி தொடர்பாக இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தக சமநிலையை நியாயமாக நிர்வகிக்கும் வழிகளை ஆராய அமெரிக்காவுடன் இணைந்து பணியாற்ற நாங்கள் தயாராக உள்ளோம். ஒன்றிணைந்து செயற்படுவதன் மூலம் இரு நாடுகளும் புதிய வளர்ச்சி யுகத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்பை பெற முடியும் என இலங்கை நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. வர்த்தக தடைகளை குறைப்பதற்கும் வணிகம் செய்வதை எளிதாக்குவதற்கும் இலங்கையின் உறுதிப்பாட்டையும் இந்த அறிக்கை கோடிட்டு காட்டியது. நீர்கொழும்பு மாவட்ட பொது வைத்தியசாலையின் வெளிநோயாளர் பிரிவில் சிகிச்சைக்காக சென்ற யுவதி ஒருவர் அங்கிருந்த வைத்தியர் ஒருவரால் தவறான முறைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட யுவதி சிகிச்சை பெற்று வந்த நிலையில் வைத்தியரால் தவறான முறைக்குட்படுத்தப்பட்டதாக போலீசாரிடம் முறைப்பாடு கிடைத்துள்ளது. குறித்த வைத்தியர் இதற்கு முன்னர் அரசாங்க வைத்திய அதிகாரிகளின் அரசமைப்பை மீறியதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமது சங்கத்தில் இருந்து நீக்கப்பட்டதாக அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பேச்சாளர் டாக்டர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து பாரபட்சமற்ற விசாரணை நடத்தி குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் குற்றவாளிகளை பாதுகாக்க அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எந்த வகையிலும் தயாராக இல்லை எனவும் விசாரணைக்கு அதிகபட்ச ஆதரவை வழங்க தயார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை கடற்படை மேற்கு கடற்கரையில் உள்ள கடல் பகுதியில் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்துடன் இணைந்து நடாத்திய சிறப்பு நடவடிக்கையில் பாரியளவிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கையானது சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தலை தடுக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்டது. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் வகைகள், அளவு மற்றும் இதில் ஈடுபடுபவர்கள் பற்றிய முழுமையான விவரங்கள் இன்னமும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. இதுபோன்ற நடவடிக்கைகள் பிராந்தியத்தில் போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்துவதற்காக இலங்கை கடற்படை மற்றும் சட்ட அமுலாக்க நிறுவனங்களால் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகின்றன. மேலதிக தகவல்கள் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று இரவு இலங்கையை வந்தடைந்தார். இந்த நிலையில் அவர் கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலுக்கு வந்த பிரதமர் மோடிக்கு கொழும்பில் உள்ள இந்திய சமூகத்தினர் பெரும் வரவேற்பு அளித்தனர். இது குறித்து தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ள பிரதமர் மோடி, கொழும்பில் உள்ள இந்திய சமூகத்தினர் எனக்கு வழங்கிய ரம்மியமான வரவேற்புக்கு மழை கூட தடையாக இருக்கவில்லை. அவர்களது அன்பான அரவணைப்பு மற்றும் உற்சாகத்தினால் நான் மிகுந்த நெகிழ்ச்சி அடைந்தேன். அவர்களுக்கு எனது நன்றி என்று குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் பொம்மலாட்டத்தினை பார்வையிட்ட இந்திய பிரதமர் மோடி அது குறித்து அவரது எக்ஸ் தளத்தில் குறிப்பிடுகையில், சுதந்திர காண்டத்தின் சில பகுதிகளை பிரதிபலித்த பொம்மலாட்டத்தினை இங்கு காண முடிந்தது. நளின் கௌமாரி மற்றும் ஸ்ரீ அனுர பொம்மலாட்ட கழகத்தினருக்கு அவர்களது ஆர்வம் மற்றும் ஆற்றலுக்காக எனது பாராட்டுக்கள் என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய வரியின் காரணமாக இலங்கையில் ஆடை தொழில்துறை கடுமையாக பாதிக்கப்படக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை சுதந்திர வர்த்தக வலய பொது சேவையாளர் சங்கத்தின் இணை செயலாளர் எண்டன் மாஹஸ் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அமெரிக்காவின் புதிய வரி காரணமாக தொழிலாளர்களின் எண்ணிக்கையை குறைக்க நேரிடும் என எண்டன் மாகஸ் கூறியுள்ளார். குறித்த விடயத்தில் அரசாங்கம் உடனடியாக தலையீடு செய்து உரிய தீர்வை பெற்றுத் தருவது அவசியமாகும் எனவும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். அது தொடர்பில் ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட குழு உரிய பதிலை வழங்கும் என தான் நம்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அமெரிக்காவின் புதிதாக முன்மொழியப்பட்ட வரிகள் நாட்டின் மிகப்பெரிய ஏற்றுமதி துறையை கணிசமாக சீர்குலைத்து ஆயிரக்கணக்கான வேலைகளை ஆபத்தில் ஆழ்த்தக்கூடும் என்று கூட்டு ஆடை சங்க மன்றம் கவலை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதானியின் ஒரு பில்லியன் முதலீட்டை இழந்தமை அரசாங்கம் இழைத்த பாரிய தவறாகும். நட்பு நாடான இந்தியாவை பகைத்து கொண்டால் உக்ரைனை விட மோசமான நிலைமையே இலங்கைக்கும் ஏற்படும் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார்.
களுத்துறையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், கோடிக்கணக்கில் கொள்ளையடித்தவர்களை விடுத்து சில்லறை மோசடியாளர்களையே கைது செய்கின்றனர். தற்போது கைது செய்யப்படும் அனைவரும் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்படுகின்றனர். இவ்வாறு தடுத்து வைக்கப்படுவது முக்கியமல்ல. உரிய சாட்சிகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு வழக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். எதிராளிகளை அரசியல் ரீதியில் கைது செய்யும் கலாசாரம் ஆரம்பிக்கப்பட்டால் அது எதிர்காலத்திலும் தொடரும். ஆனால் எமது ஆட்சியில் இவ்வாறு எந்த நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை. இந்த அரசாங்கமே தொடர்ச்சியாக ஆட்சியில் இருக்கப் போவதில்லை என்பதையும் இவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். கடன் மறுசீரமைப்பு, கடன் மீள் செலுத்தல், ட்ரம்பின் வரி கொள்கை என பாரதூரமான பிரச்சினைகள் முன்னிருக்கும் போது அரசாங்கம் இவற்றில் ஆர்வமாக இருப்பது நாட்டின் எதிர்காலத்திற்கு ஆபத்தாகும் என்றார். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ் மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களிடம் இரண்டு கிராம் எழுநூற்று எண்பது மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருட்களை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த இருவரும் குருநகர் பகுதியைச் சேர்ந்த ஒருவருமே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட மூவரையும் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகளின் திடீர் சந்திப்பு தொடர்பில் தென்னிலங்கை அரசியல் மட்டத்தில் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. நாட்டின் முன்னாள் ஜனாதிபதிகள் நான்கு பேர் நாளை மறுதினம் முக்கிய கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொழும்பில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் பிற்பகல் வேளையில் இந்த சந்திப்பு இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் இந்த சந்திப்பில் ஈடுபடவுள்ளனர். இலங்கை மீது அமெரிக்கா விதித்த நாற்பத்தி நான்கு சதவீத வரிகள் மற்றும் அதற்கு பதிலளிக்கும் நடவடிக்கைகள் குறித்து இதன்போது விவாதிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.